பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதியம் இதமாஷ்டயாமி இதமாஷ்டயாமி.
பேத்தி
பேத்தி பேத்திங்க ரெண்டும் சின்னதாக ஆறாவது படிக்குது.
ரொம்ப சந்தோஷம். நீங்க இது வரைக்கும் எனக்கு பிளஸ் பண்ணுங்க. தலையில வச்சு எனக்கு நன்றி.
தெரியாம நடந்து பாத்ரூம் போயிட்டா கூட வர வழியில கொஞ்சம் நடுக்க மாதிரி வந்துடுது. வேர்க்கிறதா அது என்ன ஆகுது, யூரியாட்டி கம்மியா போயிடுது, திடீர்னு அதிகமா போகுது, வேர்க்குது. தலையெல்லாம் முடி நிறைய இருக்கு, அது எடுக்க முடியல. அதனால அவனுக்கு கூட ரெண்டு பேர் இருக்கணும், நானும் அவளும் பிடிச்சிக்கணும். அதுக்கு தான் விட்டுட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை.
பாருங்க, உங்க மகனை நீங்க பார்த்துக்கிறீங்க. உங்களை அவர் பார்த்துக்கிற நேரத்துல உங்களை மகனை நீங்க பார்க்கணும்.
எப்படியோ அவன் நல்லா இருக்கணும்.
நான் வேண்டிக்கிறேன். இதை வந்து எப்படி கொடுங்க,
ம். எதுல கலந்து பண்ணணும்?
சும்மா சாதாரண தண்ணியில ஒரு சிட்டிகை போடுங்க காலையில.
ம்.
போட்டுட்டு பாபா வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளை கொடுங்க.
ம். ம்.
அவரு படிப்படியா சரியாயிடும்.
சரி.
என்ன
ம்.
மணிகண்ட சர்மா இல்ல?
ஆமா.
இது உதி, இது நெத்தியில வச்சுக்கங்க.
ம். ம்.
இது வந்து வயிற்றுக்கு.
பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதியம் இதமாஷ்டயாமி.
நல்லா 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 சொன்னீங்க.
அந்த மோட்ச பிரதானம்ங்கிறது என்ன மீனிங்?
மோட்சத்துக்கு அந்த மந்திரம் பிரதானம். பாபாவுடைய அந்த இது பிரதானமா இருக்கு. அதுக்கு வந்து கேரண்டி கொடுக்குது.
கேரண்டி கொடுக்குது. அது மீனிங் தெரியல, அதனால
மோட்சம் பாபாவுடைய பேர் சொன்னாலே நமக்கு மோட்சம் கிடைச்சிடும்.
திருச்சியில தென் சீரடின்னு ஒண்ணு இருக்கு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சாய்பாபா கோயிலுக்கு என்னால வயசாயிடுச்சு, போக முடியல.
உங்க கூட இருக்கிறார் அவர். நீங்க எந்த கோயிலுக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. நேரம் இருக்கும்போது வாங்க, உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்க. உங்களோடய அப்பா இருக்கிறார்.
ம்.
என்ன பயப்படாதீங்க.
ம். சரி.
பாபா இப்போ உங்களோட எப்பவுமே இருப்பார்.
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பைசா நான் வாங்குறது இல்லைப்பா அவருக்கு.
நான் வைக்கிறேன் இங்க.
ஆ
கூட்டு பிரார்த்தனை அவனுக்கு வேண்டின்னு பண்ணிக்கோங்க.
சரி, அவர் நல்லா ஆடுவார், நம்பிக்கையா இருங்க. இதை கொடுங்க, அவரே மருந்து, பாபாவே மருந்து, அவரே மருத்துவர், அவரே செவிலியர்.
ம். மருந்து தெரியுமே, அவருடைய கதையெல்லாம் படிச்சிருக்கேன். அந்த புக்கு வாங்கி வச்சிருக்கேன், படிச்சுட்டே இருப்பேன் எப்போ பாரு. அதே தான் வேலை எனக்கு.
பாபா தான் என்னை வந்து சோதிக்கிறார் இப்போ.
ம்.
பாபா வந்து என்னை சோதிக்கிறார். நீ வந்து பிரார்த்தனை பண்றதுக்கு நம்மளை வந்து சோதிக்கிறார் உங்க மூலமா.
அதெல்லாம் இல்லை, நல்லது செய்வீங்க, நல்லது செய்வீங்க.
நீங்க சொன்னீங்களே மந்திரம், அழகான மந்திரம், பரமம் பவித்ரம். இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதியம் இதமாஷ்டயாமி இதமாஷ்டயாமி.
சத்யம் தர்மம் சாந்தி நித்யம்
சத்வனத்தில் நிலைத்துவாரே
நிலைத்து சித்தி பெறவே
ஷீரடி சாயி
வழித்துணை பாபாவே
காத்தருள்வாயே, வழித்துணை பாபாவே காத்தருள்வாயே.
அந்த இருக்கு அந்த ஸ்லோகம்.
பரமம் பவித்ரம்
பவித்ரம் பாபா விபூதி, பரமம் பவித்ரம் பாபா விபூதி,
பரமம் விசித்திரம் லீலா விபூதிம்
தானம் பாபா
பரமார்த்த இஷ்டார்த்தமோச்ச
ஜால்ரா ஜால்ரா
மோட்ச பிரதானம் பாபா.
பிரதானம் பாபா விபூதிம் இதமாஸ்யாமி.
நிலைமாச்சயாமி சத்யம்
தர்மம் சாந்தி பிரேமை, சத்யம் தர்மம் சாந்தி பிரேமை, நித்யம் மனத்தில் நிலைத்து வாழ சித்தே பெறவே சீரடி சாயி, சித்தே பெறவே
ஷீரடி சாயி வழித்தூணை பாபாவே காத்தருள்வாயே, வழித்தூணை பாபாவே காத்தருள்வாயே.
வழி வழி அவரு எவ்வளவு அழகா பண்ணீங்க.
எப்ப பாரு அதுதான் வேலை எனக்கு.
நல்லா.
பூஜை வைக்கும் போதெல்லாம் பையனுக்கு வச்சு வரும்போது கூட சொல்லுவார், அவனை வச்சு தான் காப்பாற்றிட்டு இருக்கேன்.
அம்மாவுக்கு என்ன வயசு?
78.
78? நீங்க நல்லா இருக்கும். நல்லா. அம்மா வந்து பேரு என்ன? அம்மா பேரு ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி.
எங்க அண்ணியோட பேர் ராஜலட்சுமி.
ம்.
நல்லா இருக்கும். உங்கள் மகன் எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ஒரு பொண்ணு ஒரு பையன். இந்த பையனுக்கு 2 பொண்ணு, பொண்ணுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அவன் மாம்பழத்தில் இருக்கா, இவன் இங்கே இருக்கும் போகிற பக்கத்தில். பெரிய அவனே தான்.
கிருஷ்ணா யாருக்கு? 2 பேர் அப்போ அவருக்கு.
அவனுக்கு 2 பேர் இருக்கு.
ஆ ஆ ஆ. அவருக்கு என்னாச்சு உடம்புக்கு?
உடம்புக்கு கிட்னி ப்ராப்ளமாக இருக்குது.
எவ்வளோ நாளா?
அது இப்போ 4-5 மாசமாக இருக்குது.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ முதலுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
டயாலிசிஸ் பண்ணுறீங்களா?
டயாலிசிஸ் இல்லை, அதுக்கு இந்த இது டியூப் சொல்லியிருக்காங்க, அது வழியாக வந்துன்னு இருக்கு யூரின்.
ஆ, டியூப் பண்ணியிருக்காங்க. சரி சரி. என்ன வயசுப்பா?
47 வருஷம்.
47 வயசு ஆச்சு. ஓம் சாய். சரி, நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன்.
ம்
இப்போ இந்த ஒரு இது ஒன்று தரேன். இதுக்கு பேர் சாய் மிருத்திகைன்னு பேர்.
ம்
சாய்பாபாவுடைய மருந்துன்னு வச்சுங்களேன், அவருடைய பிரசாதம்னு வச்சுக்கலாம்.
ம்
இதெல்லாம் எல்லாமே இலவசம்தான், எதுவும் விற்பனைக்கு இல்லை.
ம்
இது வந்து நான் தர்றேன் பாபாட்ட வச்சுட்டு.
ம் ம்.
கிருஷ்ணா யாருக்கு?
அவனே தான்.
2 பேர் அப்போ அவருக்கு.
அவனுக்கு 2 பேர் இருக்கு.
ஆ ஆ ஆ. அவருக்கு என்னாச்சு உடம்புக்கு?
உடம்புக்கு கிட்னி ப்ராப்ளமாக இருக்குது.
எவ்வளோ நாளா?
அது இப்போ 4-5 மாசமாக இருக்குது.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ முதலுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
டயாலிசிஸ் பண்ணுறீங்களா?
டயாலிசிஸ் இல்லை, அதுக்கு இந்த இது டியூப் சொல்லியிருக்காங்க, அது வழியாக வந்துன்னு இருக்கு யூரின்.
ஆ, டியூப் பண்ணியிருக்காங்க. சரி சரி சரி. என்ன வயசுப்பா?
47 வருஷம்.
47 வயசு ஆச்சு. ம். ஓம் சாய். சரி, நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன்.
ம்
இப்போ இந்த ஒரு இது ஒன்று தரேன். இதுக்கு பேர் சாய் மிருத்திகைன்னு பேர்.
ம் ம்
சாய்பாபாவுடைய மருந்துன்னு வச்சுங்களேன், அவருடைய பிரசாதம்னு வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
இதெல்லாம் எல்லாமே இலவசம்தான், எதுவும் விற்பனைக்கு இல்லை. இது வந்து நான் தர்றேன் பாபாட்ட வச்சுட்டு. இது வந்து எடுத்து போய் கொடுங்க.
ம். எதில் கலந்து பண்ணணும்?
சும்மா சாதாரண தண்ணியில் ஒரு சிட்டிகை போடுங்க காலையில்.
ம் ம் ம்
போட்டுட்டு பாபா வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளை கொடுங்க.
ம் ம்.
அவர் படிப்படியாக சரியாயிடுவார்.
சரி.
என்ன
ம்.
மணிகண்ட சர்மா இல்லை?
ஆமாம்.
இது உதி, இது நெத்தியில் வச்சுக்கோங்க.
ம் ம்.
இது வந்து வயிற்றுக்கு.
பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதியம் இதமாஷ்டயாமி.
நல்லா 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 சொன்னீங்க.
அந்த மோட்ச பிரதானம்ங்கிறது என்ன மீனிங்?
மோட்சத்துக்கு அந்த மந்திரம் பிரதானம். பாபாவுடைய அந்த இது பிரதானமாக இருக்கு. அதுக்கு வந்து கேரண்டி கொடுக்குது.
கேரண்டி கொடுக்குறது.
அது மீனிங் தெரியல, அதனால தான் கேட்டேன்.
மோட்சம். பாபாவுடைய பேர் சொன்னாலே நமக்கு மோட்சம் கிடைச்சிடும்.
ம். திருச்சியில் தென் சீரடின்னு ஒன்று இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சாய்பாபா கோயிலுக்கு என்னால் வயசாகிடுச்சு, போக முடியல.
உங்கள் கூட இருக்கிறார் அவர். நீங்கள் எந்த கோயிலுக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. நேரம் இருக்கும்போது வாங்க, உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்போது வாங்க. உங்களோடயே அப்பா இருக்கிறார். என்ன பயப்படாதீங்க.
ம் ம். சரி,
பாபா எப்போ உங்களோட எப்பவுமே இருப்பார்.
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பைசா நான் வாங்குறது இல்லைப்பா அதுக்கு.
நான் வைக்கிறேன் இங்கே கூட்டு பிரார்த்தனை, உனக்கு வேண்டின்னு பண்ணிக்கோங்க.
ஆ சரி, அவர் நல்லா ஆடுவார். நம்பிக்கையாக இருங்க. இதை கொடுங்க.
ம்.
அவரே மருந்து, பாபாவே மருந்து, அவரே மருத்துவர், அவரே செவிலியர்.
மருந்து. ம். தெரியுமே, அவருடைய கதையெல்லாம் படிச்சிருக்கேன். அந்த புக்கு வாங்கி வச்சுருக்கேன், படிச்சுட்டே இருப்பேன் எப்போ பாரு. அதே தான் வேலை எனக்கு.
பாபா தான் என்னை வந்து சோதிக்கிறார் இப்போ.
ம்.
ஹலோ.
பாபா வந்து என்னை சோதிக்கிறார். நீ வந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கு சரியா பதில் சொல்றியா இல்லையா?
அதெல்லாம் இல்லை, நல்லது செய்வீங்க, நல்லது செய்வீங்க.
நீங்க சொன்னீங்களே மந்திரம், அழகான மந்திரம், பரமம் பவித்ரம். இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமம் பவித்ரம் பாபா விபூதியம், பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதியம் இதமாஷ்டயாமி இதமாஷ்டயாமி.
சத்யம் தர்மம் சாந்தி நித்யம் மனத்தில் நிலைத்து சித்தி பெறவே
சத்தியம் நிறைவேற்றுவாய் ஷீரடி சாய்
சாயி வழித்துணை பாபாவே காத்தருள்வாய்.
காத்தருள்வாயே, துணை பாபாவே காத்தருள்வாயே.
அந்த இருக்க அந்த ஸ்லோகம்.
பரமம் பவித்ரம்
பவித்ரம் பாபா விபூதி பரமம்
பவித்ரம் பாபா
பாபா விபூதி.
பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த
தட்டு தட்டு
பிரதானம் பரமார்த்த இஷ்ட
தானம்.
தாடா
பாபா விபூதிம் இதமாश्रयामि.
நிலையாமே சத்யம்
தர்மம் சாந்தி பிரேமை, சத்யம் தர்மம் சாந்தி பிரேமை, நித்யம் மனத்தில் நினைத்து வாழ சித்தே பெறவே சீரடி சாயி, சித்தே பெறவே
ஷீரடி சாயி வழித்தூணை பாபாவே காத்தருள்வாயே, வழித்தூணை பாபாவே காத்தருள்வாயே.
வழி வழித்துணை பாபாவே அவர் எவ்வளோ அழகாக பாடினீங்க.
எப்போ பாரு அதுதான் வேலை எனக்கு.
நல்லா.
விபூதி வைக்கும் போதெல்லாம் பையனுக்கு வச்சு வரும்போது கூட சொல்லுவார், அவனை வச்சு தான் காப்பாற்றிட்டு இருக்கேன்.
ம். அம்மாவுக்கு என்ன வயசு?
78.
78? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா. அம்மா வந்து பேர் என்ன? அம்மா பேர் ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி.
எங்கள் அண்ணி பேர், எங்கள் அண்ணியோட பேர் ராஜலட்சுமி.
ம்.
நல்லா இருக்கும். உங்கள் மகன் எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ஒரு பொண்ணு ஒரு பையன். இந்த பையனுக்கு 2 பொண்ணு, பொண்ணுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அவன் மாம்பழத்தில் இருக்கா, இவன் இங்கே இருக்கும் போகிற பக்கத்தில். சரி, நல்லது. உங்கள் நேமு?
என் பேர் சாய் ராமலிங்கம்.
சாய்ராம்.
ராமலிங்கம் அப்பா அம்மா வச்ச பேர். சாய் வந்து பாபா நம்மளை வந்து நல்ல ஒரு வேலைக்காரனாக வச்சிருக்கிறார், நல்ல ஒரு பக்தனா சேவையாளனா வச்சுருக்கிறாருல்ல, அதனால சாய் ராமலிங்கம்.
ம். நான் இது போட்டுட்டு
ஆமாம்,
கிளம்புறேன்.
எது போட்டு?
மடை தேங்காய் தேங்காய்.
ஆ, தேங்காய் தேங்காய் கொடுப்பா அம்மா.
கொப்பரை தேங்காய் போட்டு.
மட்டை தேங்காய், மட்டை தேங்காய், மட்டை தேங்காய் ஒன்று எடுத்து விட மாட்டேன். துணியில் போயிட்டு ஹெல்ப் பண்ணுங்க, போய் கூட போயிட்டு அம்மா கூட போய் ஹெல்ப் பண்ணுங்க துணியில் போடும்போது.
மிக்க நன்றிப்பா.
நன்றிம்மா, நன்றி, நன்றி.
நன்றிம்மா.
நன்றிங்கம்மா.